baakiyalachimi serial நேரில் அனைவருக்கும் வணக்கம். அப்கமிங் எபிசோடில் என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றது நாம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கோபி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா பாக்கியாவுக்கு அவங்க மொத்த டீமுமே வந்து அனுப்புகிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா சமையல் ஆர்டர் நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்குது. கோபியுமே வந்துட்டு வேட்டி சட்டையில் பிரமாதமாக போயிட்டு சமைக்கிறாரு. இதை கண்ட ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பா ஒரு வழியாக பாக்கியாவும் கோபியும் பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே வாழ்க்கையில ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருந்த ராதிகா பார்த்துக்கிட்டேன்னா கோபி அப்போ வந்து இந்த மாதிரி மனசு மாறிட்டு வர வர பாக்கியாவுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்களே, என்ன இது, வர வர அவர் ரொம்ப மாறிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பா கோபி இருந்துட்டு, பாக்கியா நீ வர வர ரொம்ப ஸ்மார்ட் ஆகிட்டு போயிட்டே இருக்க, நீ வந்து ரொம்பவே திறமையாக கிச்சனில் ரன் பண்ணுற, ரெஸ்டாரண்ட்டையும் சூப்பராக ரன் பண்ணுற, ஆக மொத்தத்தில் நீங்கள் ஆல்ரவுண்டராக பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக இருக்க. அப்போ பார்த்த பாக்கியாவுக்கு இப்போ பார்த்த பாக்கியாவுக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்குது, டோட்டலி சேஞ்ச் ஆகி நீ வேறு மாதிரி இருக்க, உன்னை கண்டு நான் வியப்பாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பாக்கோ பாக்கியா வந்துட்டு ரொம்ப thanks, ஆனால் இந்த பாராட்டெல்லாம் ரொம்ப நாளைக்கு இல்லை, நீங்களும் நல்லா சமைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோபி பாக்கி வந்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ராதிகா வந்துட்டு அப்பாடி ரெண்டு பேரும் ஏனோ ஒரு வழியாக பேசிடுறாங்க. அதுவும் சிரித்து சிரித்து பேசுகிறாங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ரொம்ப சண்டை போட்டு இருப்பாங்க. கோபியை பார்த்தாலே ரா பாக்கியாவுக்கு ஒரு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் இப்போ என்னடன்னா ரெண்டு பேரும் சேர்ந்தே ஒர்க் பண்ணுறாங்க. கோபியும் வர வர மாட்டு வராங்கன்னு பார்த்தா பாக்கியாவுமே வந்துட்டு இக்க இக்க கோபி பக்கம் சாஞ்சிட்டே இருக்காங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரா ஈஸ்வரி இருந்துட்டு, பாத்தியா அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க, இதை பற்றி அண்ணா நீ கொஞ்சமான கவலைப்படுறியா, அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னா நீ தயவு செஞ்சு கோபி வாழ்க்கையிலேருந்து வெளியாயிரு, தயவு செஞ்சு அவனை டைவர்ஸ் பண்ணுற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் எதுக்கு டைவர்ஸ் பண்ணணும், அவன் அவர் என்னோடய ஹஸ்பண்ட், அவர் தான், நான் விட்டு போக முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் உனக்கு இப்போ நான் சொல்கிறது புரியுதா புரியலையா, அவங்க பழைய மாதிரி வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா வாழ போகிறாங்க, இப்போ ஏன்னா கொஞ்சமான உனக்கு மனசை செஞ்சால் தயவு செஞ்சு கோபியை விட்டு விலகிரு அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி பார்த்திங்கன்னா ராதிகாவை ரொம்ப கோவமாக திட்டுறாங்க. சரி என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ராதிகா பார்த்திங்கன்னா குழப்பத்தில் இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மேலும் இது பண்ணுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.